நோர்வேலேருந்து வந்தவா. எல்லாரும் சேர்ந்து கடற்கரைக்கு போக போகிறோம். அதுக்கு முதல் நாங்கள் ஒரு சங்கானையிலேருந்து ஒரு அக்கா வந்தவா, ஒரு பார்சல் வந்தவா, அன்பாக்ஸ் பண்ணி போட்டு தான் போக போகிறோம். சரி வாங்க போய் கடற்கரை போட்டு அதுக்கு பிறகு என்ன சார் சாப்பிட போகிறோம்? இன்றைக்கு சாப்பிட போக போகிறோம்.
பறக்கிறவங்க எங்கேயோ பறக்கிறோ தெரியும்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போக மட்டும் சொல்லுங்க.
அத்தை தான் பறக்கிறவங்க பாருங்க.
சுபரன் எல்லாம் எடுத்து வச்சுட்டீரோ?
ஓ, நான் என்ன தண்ணி போக்குல வச்சு வந்துட்டேன்.
உடுப்பு கொண்டா இருக்க குளிக்கிறதுக்கு.
ஆமாதான். ஏன் குருமணிக்கு அம்மா அம்மா இருக்காங்க அங்கே.
சுபரன் விளையாட்டுகளை பாருங்க, கொஞ்சம் ஒட்டு சித்திரம் செய்திருக்கிறார். யார் செய்தது? யார் கீறினது?
இது நான் தான் கிரினா.
இது நீங்கள கூறினது
இது நான் தான் கிரினா. இதான் காக்கா காட்சி. காக்கா தென்னை மரத்துக்குள்ளே இருக்கு.
என்ன
காக்கா தென்னை மரத்துக்குள்ளே இருக்கு.
வித்தியாசமானது? என்ன மரம் தான் யார் வந்தா பகீரதி அக்கா நோர்வேலேருந்து வந்தவா. அவர் வீட்டை போனாங்க. என்ன வச்சிருக்கிறாங்க பாருங்க. என்னவா இருக்குமென்னு நினைக்கிறீங்க? நல்ல சாமானம்
சாரியும் சாக்லேட்டும்
எடுத்து காட்டுங்க. என்னண்டு
சீசட் சாக்லேட்
என்ன சார்? சார் நன்றி அக்கா.
சாரி அம்மாக்கு சாரி.
நல்ல சாக்லேட் என்ன
அடுத்தது டீஷர்ட் அப்பாவுக்கு.
Premium brand.
அடுத்தது தேத்தண்ணி, இஞ்சி தேத்தண்ணி.
இஞ்சி தேத்தண்ணி இல்லை, எடுத்து காட்டுங்க. இது வந்து கோப்பி நெஸ்கஃபே. சாரி வந்திருக்கு பானுக்கு. அவ அதை என்னன்னு காட்டுங்க, அதை காட்டுங்க. அதை
இது அப்பான டீசல்.
டிஷர்ட் இல்லை, வடிவா பாருங்க. காய்ச்சட்டு. சரி நான் கூட சாப்பிடுங்க. ஆ வெட்டிடாங்க, வெட்டுறீங்களே, கையை வெட்டி போடும் மெதுவா. வாவ் எனக்கு சரி. ஆ விருப்பமே தாங்க எடுங்க.
இது
ஆ என்ன வித்தியாசமா வந்தது. அப்போ அடுக்க
இது எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது. போட்டு
டிவியை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க.
எடுக்க முடியாது. அப்புறம் எடுத்து கொடுங்க.
என்ன இது அலுமினியத்தை என்ன செய்வோம்?
சோடா
பலூனுக்கு செய்வோம் என்ன? ஆ டேஸ்ட் ஒன்று சொல்லுங்க. சாக்லேட் அக்காவுக்கு நன்றி சொல்லுங்க.
நல்லா இருக்கு. நன்றி
சொல்லுங்க.
நன்றி.
இந்த பெட்டியை பார்க்க மொத்தமாக கிடக்கு. உள்ள இன்னொன்று இருக்குமோ? சுவர் இங்க உள்ள இன்னொன்று இருக்கு போல கிடக்கு. ஓ இதை நீங்க வச்சு சாப்பிடுங்க.
இது
பாருங்க பூ, பானு வச்ச பூ. ஏ ரெடியா? அவ்வளவு வக்கையா இருக்குது. வெயில் தாங்க முடியாம குளிக்க போறோம் பீச்சுக்கு.
இப்ப எடுக்க முட்டை எடுக்க.
இவர் வந்து வீடியோக்களை பார்த்து அந்த சிப்புக்கு முத்து இருக்காம நீங்க எடுத்து தரட்டுமா? அப்படி வெயில்னா வெயில்.
அங்க போயிட்டு
பாருங்க மாடுகள் நிக்கணும்.
அங்க போயிட்டு
பாதையால வந்திருக்கிறோம்.
எல்லாம் படிச்சு போடும். அத்தி அத்தையே போயிட்டு இருக்க நாங்க ரோட்ல
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாங்க வந்திருக்கிறது ஒரு பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இங்க பாருங்க, நல்ல ஒரு மர நிழல் குடும்பத்தோட வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலி பார்க்க போறீங்க. உண்மையாவே சூப்பர் இடம். பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்க பாருங்க, இப்படி வெள்ளை மணலும் காத்தனா அப்படி அடிக்குது. சுவரன் வந்திருக்கேன். இங்க பானி இருந்துட்டு மணலுக்கு எப்படி இருக்கு? இந்த இடத்தை காட்டியதுக்கு நன்றி. எப்படி கண்டுபிடிச்சிங்க இந்த இடத்தை? வாங்க நீந்துவோம். நல்ல இடம். இங்க பாருங்க, நல்ல ஒரு மர நிழல் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஊஞ்சல் எல்லாம் இருக்கு. இப்படியான கடற்கரையை நீங்க எங்க பாத்துருக்கீங்க சார்? ஆமா, எப்படி இடம்? இந்த இடத்துக்கு முதல் முதலா வந்திருக்கிறோம். இங்க பாருங்க மரமும். சரி, கடற்கரையை உங்களுக்கு காட்டுறோம். இப்படியே இங்காலி பக்கம் மாதகள் இருக்குது, இஞ்சாலி பக்கம் வந்து சுழிவிரம் சுழிவிரத்துல நிக்கிறோம். இது நல்ல ஒரு இடம். என்ன பாட்டிக்கு நல்ல இடம். என்ன இப்படியே இருக்கிற பிளானோ? 4:30 ஆகுது. 4:30 ஆகுது. இப்படி இருக்க போயிடும் போல. நான் குளிக்க போறேன். சுவரன் மாறுங்களோ. சரி, இவையால் நீந்த போய் கொண்டிருக்கிறோம். நீந்த போய் நாம் பார்ப்போம். நீந்தினமோ இல்லை விட்டுட்டு வரையினமோ.
எப்படி இருக்கு சுவர்ணன்?
கவனம் கவனம் கவனம், அவசரப்படக்கூடாது.
ஆமா இருக்கு. பாரு.
எப்படி கிடக்கிறேன் இங்கே வந்து தொழில் செய்கிறார்கள். மாதா பக்கம் என்னன்னா இந்த வெயில், இப்ப யாழ்ப்பாணத்துல வெயில் அதிக வெயில் பேப்பர்லயும் இருந்தது. இந்த வெயிலுக்கு இப்படி ஒரு இடத்த வந்து நீந்தோணுமென்று ஆசை நீண்ட நாளா. இன்றைக்கு அதை நிறைவேற்ற போறோம். அது மட்டும் இல்ல, இரவு ஒரு டின்னருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கடை ஒன்று திறந்திருக்கு, அதுக்கு போக போறோம். இப்ப இன்றைக்கு ஒரு குளியல். இன்னும் குளிக்க தொடங்கல, இங்க எல்லாம் குளிக்க தொடங்கிட்டா. சுவர்ணா குளிக்க தொடங்கிட்டா. அவ்வளவு வெக்கையாண்ட காரணத்தால இன்றைக்கு கட்டாயம் குளிக்கணும் மட்டும் மச்சான் கேட்டிருந்தாரு. அப்ப நாங்க வந்தாங்க. நல்ல ஒரு இடம் காட்டியிருக்கேன். இங்க பாருங்க, இடத்தை பாருங்க. இடம் வேற லெவல். இந்த மரம் இருக்கு, இதுக்கு நிழல். அதுல போய் தங்கி சமைச்சு சாப்பிடலாம். இன்றைக்கு சமையல் பிளான் இல்லை, கடைக்கு தான் போக போறோம். அப்படியே போவோமா? வச்சுட்டு போனா அரை மணி அதுக்கு பிறகு வாரம். தொடர்ந்து வீடியோ ரெக்கார்ட்ல இருந்தது.
மாமா.
என்ன மட்டி வரைக்குமா? மட்டி சீசன் இப்ப பாத்தீவன். என்ன பண்ணீங்க நீங்க? காட்டுங்க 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 காட்டுங்க. முதல் வடிவ காட்டுங்க. வடிவான பூவெல்லாம் கிடக்கு.
வேற இங்க கழுவிட்டு கொண்டாரு.
என்ன இது? நண்டு வடிவே இருக்கு. குட்டி நண்டு சுவர்றேன்.
கடிச்சு விடுறோம். கடிக்கு நான் கையை கடிச்சு விடு.
படிக்காது.
நல்ல வித்தியாசமா இருக்கு. என்ன நண்டு இல்ல, இறால். நண்ட பின்ன கால பாருங்க. இது வேற, இது அந்த மட்டியோ கடல் மட்டியோ தான் நண்டு. அந்த தானே பொந்தது நீ பாப்போம். என்ன பாக்குற? இப்படி இந்த மணல்ல செய்திருக்காங்க. சின்ன சின்ன அடையாளமா இருக்கு. அதில் போய் போய் இந்த மண்ணை உருட்டி உருட்டி வழியால் தள்ளி இருக்கிறேன்.
குளிச்சாச்சு. இப்போ சரியா 5 கால் ஆகுது. 5 மணி 5:15. ஆனால் வெயிலன்னா அப்படி வெயில், கண்ணை மூடுற மாதிரி சுடுவது சரியா. மட்டி பறிக்க கொண்டு தான் இருக்கணும். மட்டி பறிக்கிறீங்களா?
மாமா மாமா, நீங்க பெரிய சிப்பி தந்தா நீங்க பெரிய சிப்பி தாங்க.
என்ன வடிவானது
பெரிய
வச்சிருக்கிறீங்க?
1 2 3 4 5.
10 கிட்ட வச்சிருக்கீங்க.
ஐயோ, ஒன்று விழுந்துச்சு.
கொண்டு
என்னப்பா?
நண்டு பிடிக்கிறா. ஓ நண்டு என்ன இந்த பபுள் பபுளா வந்துருக்கு பாருங்க. அந்த காலத்துல
பெரிய ஒரு கால் ஓ கால் அதுதான் காலை
எல்லாம் சரி. இனி போய் அடுத்த இடத்துக்கு வீட்டை போய் குளிச்சுட்டு இனி சாப்பிடத்தான் போறது. ஊஞ்சல் இருப்போம் பாருங்க, ஊஞ்சல் அங்க வந்து இருக்கணும் மாதிரி இருந்தது கடற்கரை.
1 2.
சொல்லுங்க.
அப்ப என்ன? 1 2 3 4 5 6 7 8 9 10 16 17.
11
1 2 3 4 5 6 8 9 10 11.
11 கட்டிக்காரன்.
11 சிப்பி.
இங்க வந்து நிறைய சவுக்க மரங்கள் இருக்கு. சவுக்கங்க சத்தம் கேக்குதா உங்களுக்கு? கேக்கு வச்சிருக்கீங்கன்னா சவுக்க மரம் எல்லாம் இருக்கு. பனங்காய் இருக்கு. இப்படியே எங்கண்ட பெரியப்பா வாழ்ந்த வீட்டை வந்திருக்கிறோம். வீட்டு ரெனோவேஷன் நடக்குது, பழுது பார்த்தல் வேலையால் பூட்டு போடுறது இதெல்லாம் புதுசாக கிடக்கு.
முந்தி காணாது
எப்படி இருக்கு நான் வீடு காலத்து புறம் வாரம்
ஆமா.
அப்பா என்னத்துக்கு போகிறது?
என்ன இருக்கு? நான் இந்த கட்டுறம் எங்களுக்கு தெரியாது, கட்டினது தெரியும்.
இப்பதான் நான் இது இல்ல, இது இப்ப கட்டினது பாத்ரூம்.
இப்போ சாப்பாடு பசிக்குது கடலுக்கு நீந்தி. ஆ
அறிஞ்சுதாங்க முட்டை எடுக்கவும்.
சிப்பியை அறிஞ்சு முத்தெடுக்க போறாரு. இந்த யூடியூப் வீடியோக்களை பார்த்து
இந்த அதிகாரம் தடுக்க முடியாது.
ஓ, ஜம்மும் காய்க்கு தானே. இங்கே சிதம்பரத்தம் பூக்களை பாருங்க. இதெல்லாம் அந்த முந்தி பொட்டு காய்ச்சிறது பார்க்குறாரு சுவரன். மேல்மாடி எப்படி இருக்கு இந்த மேல்மாடி? ஓ, எனக்கு தெரியும். முந்தி நாங்கள் ஒரு 15-20 வருஷத்துக்கு முதல் வரைக்கும் இந்த படிக்கட்டு தான் இருந்தது. முன்னால எல்லாம்
அப்ப நீங்கள் வாங்க சிப்பியா
பாருமா எல்லாம் மேலே வந்து விட்டு கிடக்கு. பெரிய பிளானாக தான் கட்டி இருக்கு போல எனக்கு.
அப்ப இங்க
இங்கே வேப்பம்பூ பூத்துருக்கு ஐயா, வேம்பெல்லாம் பூத்துருக்கு. டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நாங்கள் அப்பா தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அப்பாவுக்கு கோண்டாவில் பவிசாறு பண்ணையில் பவிசாறு கோண்டாவில் பவிசாறு தோட்டத்தில் வேணுன்னா இது கொடுக்க போகிறோம். என்ன கண்டு கொடுக்க போகிறோம்? முன் கஜு கண்டு கொடுத்துட்டு போவோம். அந்த தோட்டத்துக்கு வந்து
இதில் ஒரு காய் இருக்கு, இதில் ஒரு காய் இருக்கு, நாலு
ஓ காய்க்கு தானே இழந்த
ஒட்டுக்கா ஒட்டில்
ஒட்டிலந்த தாய்லாந்து.
அது வந்து அந்த பச்சை ஆப்பிள் இருக்குது, அந்த சைஸுக்கு வருமா?
ம் ஆ அப்பா வைக்க எப்போ வைக்க போறீங்க? இன்றைக்கோ நாளைக்கு?
இது பின்னேரம் வைப்போம்.
பின்னேறுமா நிற்க போறீங்களா?
வெயில் சரியா.
வெயில் போவோம் என்ன? பார்த்துட்டீங்க தானே? நாங்கள் போவோம் என்ன? வெயில் ஆக்குறாங்க. சரி, எப்படி நேற்று குளிச்சது? இப்போ போனாங்க, எல்லாம் சாப்பிட முடிச்சு வந்தாச்சு. சின்ன வீடியோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா ஆதரவு தாங்கோ. நன்றி, வணக்கம்.